السلام عليكم ورحمة الله وبركاته. فمبلغ العلم فيه أنه بشر وأنه خير خلق الله كلهم. فمبلغ எல்லை என்பது, அல் இல்மி மனிதர்களின் அறிவின் எல்லை என்பது, ஃபீஹி ரசூலுல்லாஹினுடைய விஷயத்திலே மனிதர்களுடைய அறிவின் எல்லையானது, அன்னஹு பஷருன் ரசூலுல்லாஹ் என்பவர்கள் ஒரு மனிதர், வ அன்னஹு மேலும் நிச்சயமாக அவர்கள் யாரு தெரியுமா, ஹைரு சிறந்தவர், ஹல்கில்லாஹி அல்லாஹுவின் படைப்புகளிலேயே சிறந்தவர், குல்லிஹிமி அல்லாஹ்வின் படைப்புகள் அனைத்திலுமே ரசூலுல்லாஹ் தான் சிறந்தவர்கள். அவர்கள் ஒரு மனிதர், அல்லாஹ்வின் படைப்பிலே சிறந்தவர்கள் என்ற அறிவுதான் மனிதர்களினுடைய அறிவினுடைய எல்லை. இந்த மாதிரி எல்லையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு மேல உன்னால புரிஞ்சுக்கிட முடியாதுப்பா, நீ ஏன்னா நீ மனிதனாக இருக்கிறாய், உன்னுடைய அறிவுக்கு இனிமேல் ரசூலுல்லாவை பத்தி இதுக்கும் மேல உனக்கு எட்டாது. அதனாலதான் அல்லாஹ் என்ன பண்ணா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன பஷரும் மிஸ்லுக்கும் என்று அவர்களை சொல்ல சொன்னான். அடுத்தது பாருங்க 52வது வரி, வகுல்லு ஆயின் அத்தர் ருசுலுல் கிராமு பிஹா ஃபஇன்னமா இத்தஸலத் மின் நூரிஹி பிஹிமி. வகுல்லு ஆயின் அத்தா, வகுல்லு ஒவ்வொரு ஆயின் அத்தாட்சிகள் ஆயத்துக்கள் ஒவ்வொரு அத்தாட்சிகளும் அத்தர் ருசுலு ரசூல்மார்கள் கொண்டு வந்த அத்தாட்சிகள் ஒவ்வொன்றுமே, அல் கிராமு கண்ணியமிக்க ரசூல்மார்கள் ஒவ்வொருவர்களும், பிஹா அந்த அத்தாட்சிகளை கொண்டு கண்ணியமிக்க ரசூல்மார்கள் வந்தார்களே அத்துணை அத்தாட்சிகளும், ஆயின் பிஹா சேர்த்து எதை கொண்டு அந்த அத்தாட்சிகளை கொண்டு வந்த ரசூல்மார்களினுடைய ஒவ்வொரு அத்தாட்சிகளும், ஃபஇன்னமா இத்தஸலத் அவர்களுக்கு எப்படி கிடைத்தது தெரியுமா, ஃபஇன்னமா கிடைத்ததெல்லாம், ஃபஇன்னமா இத்தஸலத் அவர்களுக்கு கிடைத்ததெல்லாம் மின் நூரிஹி முஹம்மது ரசூலுல்லாஹ்வினுடைய நூரிலிருந்து தான் கிடைத்தது. பிஹிமி அந்த நபிமார்களுக்கு அந்த அத்தாட்சிகள் எல்லாமே ரசூலுல்லாஹ்வினுடைய நூரிலிருந்து தான் கிடைத்தது. அந்த நபிமார்களை கொண்டு முஹம்மது ரசூலுல்லாஹ்வினுடைய நூரில் இருந்து தான் அவர்களுக்கு கிடைத்தது. வகுல்லு ஐனத்த ருசுலுல் கிராமு பிஹா ரசூல்மார்கள் எந்தெந்த அத்தாட்சிகளை எல்லாம் கொண்டு வந்தார்களோ அத்துணை அத்தாட்சிகளும் ரசூலுல்லாஹ்வினுடைய நூரில் இருந்து அவர்களுக்கு கிடைத்தது. 53 பாருங்க, ஃபஇன்னஹு ஷம்சு ஃபضலின் ஹும் கவாகிபுஹா யுظஹிர்ன அன்வாரஹா லின்னாசி ஃபில் லுலமி. ஃபஇன்னஹு நிச்சயமாக முஹம்மது ரசூலுல்லாஹ், ஷம்சு அவர்கள் சூரியன், ஃபضலின் சிறப்பிலே சூரியனாக இருக்கிறார்கள். ஹும் மேன்மையிலே ரசூலுல்லாஹ் சூரியன். ஃபழ்ல் அப்படின்னா சிறப்பு, மேன்மையிலே ரசூலுல்லாஹ் சூரியன். ஹும் அந்த நபிமார்கள் எல்லாம் கவாக்கிபுஹா அந்த சூரிய குடும்பத்தினுடைய நட்சத்திரங்கள். ஹா அப்படிங்கிறது சூரியனுடைய நட்சத்திரங்கள். யுதுஹிருன அந்த நட்சத்திரங்கள் எல்லாம் வெளிப்படும். எப்ப தெரியுமா? அன்வாரஹா அந்த நட்சத்திரத்தினுடைய ஒளி என்பது யுதுஹிருன வெளிப்படும். லின்னாசி மக்களுக்கு, மனிதர்களுக்கு எப்ப தெரியுமா வெளிப்படும்? ஃபில் லுலமி இருட்டான நேரத்திலே, இருளிலே மனிதர்களுக்கு அந்த நட்சத்திரங்களுடைய ஒளியெல்லாம் வெளிப்படும் அப்படின்னு என்ன பண்றாங்க இமாம் அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் நபிமார்களையும் ஒப்பிட்டு வைக்கிறாங்க. ரசூலுல்லாவும் உயர்ந்தவர்கள், மத்த ரசூல்மார்களுடைய கண்ணியங்களும் தாழ்ந்து விடாமல் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய புகழை அவங்களை விட உயர்த்தி வச்சிருக்கிறாங்க. அடுத்து பாருங்க 54வது பைத்து. அக்ரிம் பி ஹல்கி நபியின் ஜானஹு ஹுலுகுன் பில் பிஷ்ரி முஸ்தமிலின் பில் ஹுஸ்னி முத்தசிமி. அக்ரிம் மேன்மை, மேன்மை, மேன்மையோ மேன்மை, பி ஹல்கி படைப்பை கொண்டு அவர்கள் மேன்மையானவர்கள். படைப்பை கொண்டு இந்த இடத்துல மேனி, ரசூலுல்லாஹ்வினுடைய உடல் அமைப்பை கொண்டு அவர்கள் மேன்மையானவர்கள். நபியின் நபிமார்களிலேயே அவர்கள் மேன்மையானவர்கள். ஜானஹு அவர்களுடைய அதை அழகுபடுத்துகிறது, அவர்களுடைய படைப்பை அழகுபடுத்துகிறது, அவர்களுடைய உடல் அமைப்பை அழகுபடுத்துகிறது. எது தெரியுமா அழகுபடுத்துது? குலுக்குன் அவர்களுடைய குணம் என்பது அழகுபடுத்துது. ரசூலுல்லாவினுடைய படைப்பை கொண்டு உடல் அமைப்பை கொண்டு அவர்கள் மேன்மையோ மேன்மை, அந்த மேன்மையை அவர்களினுடைய குணம் என்பது இன்னும் அதிகப்படுத்துகிறது. பில் பிஷ்ரி அவர்களுடைய மலர்ந்த முகத்தை கொண்டு, பிஷ்ர் அப்படின்னா முகத்தை கொண்டு, மலர்ந்த முகத்தை கொண்டு முஸ்தமிலின் பொதிந்தவர்கள், மலர்ந்த முகத்தை கொண்டு ரசூலுல்லாஹ் பொதிந்தவர்களாக இருக்கிறாங்க. பில் ஹுஸ்னி மேலும் அழகை கொண்டவர்கள், முத்தசிமி வர்ணனை பெற்றவர், பில் ஹுஸ்னி முத்தசிமி அழகை கொண்டு வர்ணனை பெற்றவர்கள், மலர்ந்த முகமுடையவர்கள், மேலும் வர்ணனை பெற்றவர்கள், அழகை கொண்டு வர்ணனையும் பெற்றவர்கள். இந்த அடியை இப்படியும் வாசிக்கிறாங்க, பில் பிஷ்ரி முத்தசிமிங்கிறாங்க, முஸ்தமிலின் பில் ஹுஸ்னி, அந்த மாதிரி அர்த்தங்களை வச்சு வாசிக்கிறாங்க. அப்ப பில் பிஷ்ரி முத்தசிமி அப்படின்னா மலர்ந்த முகத்தை கொண்டு வர்ணனை பெற்றவர், முஸ்தமிலின் பில் ஹுஸ்னி அப்படின்னா அழகை கொண்டு பொதிந்தவர்கள். அடுத்து பாருங்க 55வது பைத்து. கஸ்ஸஹ்ரி ஃபீ தரஃபின் வல் பத்ரி ஃபீ ஷரஃபின் வல் பஹரி ஃபீ கரமின் வத்தஹ்ரி ஃபீ ஹிமமி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி இப்படி படிக்கிறாங்க. கஸ்ஸஹ்ரி ஃபீ தரஃபின், அவர்கள் ஜஹர் என்றால் பூ, கஸ்ஸஹ்ரி அவர்கள் பூவை போன்றவர்கள், ஃபீ தரஃபின் மென்மையிலே பூவை போன்றவர்கள், வல் பத்ரி அவர்கள் சந்திரனை போன்றவர்கள், ஃபீ ஷரஃபின் சிறப்பிலே சந்திரனை போன்றவர்கள், வல் பஹரி, அவர்கள் கடலை போன்றவர்கள். ஃபீ கரமின், ஈகையிலே கடலை போன்றவர்கள். வத்தஹ்ரி, அவர்கள் காலத்தை போன்றவர்கள். ஃபீ ஹிமமி, அவர்கள் தைரியத்திலே காலத்தை போன்றவர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிருதுவிலே பூவை போன்றவர்கள், சிறப்பிலே சந்திரனை போன்றவர்கள், ஈகையிலே கடலை போன்றவர்கள், தைரியத்திலே காலத்தை போன்றவர்கள். ரசூலுல்லாஹ் எந்த அளவுக்கு மிருதுவானவங்கன்னா, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ரசூலுல்லாவினுடைய கையை தொட்டு பார்த்தா பட்டு துணி கூட அதனுடைய மென்மையை இழந்துவிடும். அந்த அளவிற்கு ரசூலுல்லாவினுடைய கை என்பது அவ்வளவு மென்மையை பெற்றவர்கள் முஹம்மது ரசூலுல்லாங்கிறாங்க. அதே போன்று அவர்களுடைய சிறப்பு சந்திரனை போன்றது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், நான் சந்திரனையும் உங்களையும் பார்க்கிறேன், சந்திரனை காட்டிலும் எனது ரசூலுல்லாஹ் தான் அழகானவர்கள் என்பதாக அவர்கள் பதிவிடுகிறாங்க. அதே போன்று ஈகையிலே அவர்கள் கடலை போன்றவர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இஸ்லாத்தை ஏற்காத ஒரு கூட்டம் வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க மாத்திரம் எனக்கு இந்த ரெண்டு மலைகளுக்கு நடுவுல இருக்கக்கூடிய ஆடு கூட்டங்கள் எல்லாத்தையும் எனக்கு வந்து நீங்க என்னோட கொடுத்தீங்க அப்படின்னா நான் வந்து என்ன பண்ணுவேன், எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காம அப்படியே கொடுத்தாங்க. கொடுத்ததற்கு பிறகு அவர்கள் என்ன பண்ணாங்க, அந்த கூட்டம் அவங்களுடைய தன்னுடைய கோத்திரத்தார்கள்ட்ட போய் சென்று முகமது ரசூலுல்லாவை நீங்க ஏத்துக்கங்க, அவர் உண்மையானவர் என்பதெல்லாம் பிரச்சாரம் செய்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய கரம் பிடித்து அவர்கள் இஸ்லாத்தில் ஆனார்கள். அவர்கள் பாரபட்சம் இல்லாமல் கொடுப்பவர்கள். இல்லை என்று யார் வந்தாலும் அவர் முஸ்லிமோ காபிரோ என்று பெருமானார் பார்க்குவதில்லை. யாரு வந்தாலும் கேட்டால் கொடுக்கும் தன்மையுடையவர்களாக, கொடுக்கும் தன்மை வாய்த்தவர்களாக அவர்கள் இருந்தார்கள். அதே போன்று அவர்கள் தைரியத்திலே அவர்கள் திரும்பி பார்க்காமல் நடப்பார்கள். ரசூலுல்லாவை விட தைரியமானவர் உலகத்திலே எவருமே இல்லை என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க. ரசூலுல்லாவினுடைய பலம் எந்த அளவிற்கு தெரியுமா இருக்கும்? 40 வெள்ளை யானைகள் அளவுக்கு பெருமானார் பலம் வாய்ந்தவர்கள். ஒரு வெள்ளை யானை 40 கருப்பு யானையினுடைய பலம் பெற்றது. அந்த அளவிற்கு ரசூலுல்லாஹ் பலமாக இருந்தாங்க. கிஸ்ராவுடைய அந்த நிலைமை, கிஸ்ராவிலிருந்து மனிதர்கள் வந்து ரசூலுல்லாவை தாக்குறதுக்காண்டி வர்றாங்க அப்படிங்கிற செய்தி கிடைக்குது. உடனே அங்கிருந்து மதீனாவில இருக்கக்கூடிய எல்லா சகாபாக்களும் வீடுகள்ல போய் இருக்கல, ஒவ்வொரு சகாபியும் பாதுகாப்புக்காக போருக்குண்டான அறிகுறியாக வெளியில வந்து நின்றாங்க. ஆனா கிஸ்ராவினுடைய படை வருதா என்கிறதா இல்லை இருக்கிறதுல ரொம்ப சந்தேகமா இருக்குது. அப்ப ஏதோ வதந்தி தான் கிளப்பிட்டாங்க அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிறாங்க. இருந்தாலும் பயமா இருக்குது, யாரும் வீட்டுக்குள்ளேயே போகல. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குதிரையின் மீது ஏறி அமர்ந்து தனி நபராக சென்று மதீனாவிற்கு அப்பால் பல மைல்கள் தூரத்தில் சென்று அவர்களை பார்த்தார்கள். எவரும் அந்த இடத்திலே இல்லை என்பதை நாயகம் உணர்ந்து மீண்டும் மதீனாவில் இருக்கக்கூடிய சகாபாக்களுக்கு வந்து உணர்த்தினார்கள். அங்க யாருமே இல்லை என்பதாக சொல்லிவிட்டு நீங்கள் எல்லாம் வீட்டுக்கு செல்லுங்கன்னு சொன்னாங்க. தனிநபராக கிஸ்ராவினுடைய படைகளுக்கு முன்னால் கூட போவதற்கு துணிந்தவர்கள் தான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள்.